இறுதியில் வரக்கூடிய எழுத்துகள் என்னென்ன அப்படின்னு இந்த இலக்கணத்தில் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா எழுதும்போது நிறைய பிழைகளை செய்கிறாங்க. கடைசியில் என்ன எழுத்து வரணும் அப்படிங்கிறது தெரியாமல் என்ன பண்ணுறாங்க, இந்த வல்லின இரு போட்டு எழுதுகிறாங்க சில இடங்களில். சில சமயங்களில் இந்த மூணு சுழின்னு போட்டு எழுதுகிறாங்க. இந்த மாதிரி நிறைய பிழைகள் பண்ணுறாங்க. அதுக்காக தான் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய சொற்கள் என்ன, வரக்கூடிய எழுத்துகள் என்னென்ன அப்படின்னு தெரிஞ்சால் கொஞ்சம் பிழை இல்லாமல் எழுதலாம் தானே. அதுக்காக தான் இந்த வீடியோ. இப்போ பாருங்க, இந்த வல்லின எழுத்துகள் வரவே வராது. வல்லின எழுத்துகள் மொழிக்கு இறுதியில் வராது. அது ஏன் வராது அப்படிங்கிறத நாம் கடைசியில் பார்க்கலாம். இப்போ மெல்லின எழுத்துகள் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இங்கு, இன்னு, இந்து, இம்மு, இன்னு என்ற ஐந்து எழுத்துகள் மட்டும்தான் வரும். இன், இன், இந்த், இம், இன் என்ற ஐந்து எழுத்து தான் வரும். வராத எழுத்தை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டாம். முதல்ல வர்ற எழுத்தை மாத்திரம் படிப்போம். அதுக்கப்புறம் எதெல்லாம் வராத எழுத்து அப்படின்னு நம்ம அப்புறம் பார்க்கலாம். அதே மாதிரி இடையினத்தில் இ, இர், இல், இவ், இழ், இல் என்ற ஆறு எழுத்துகள் மட்டும்தான் வரும். மொத்தம் மொழிக்கு இறுதியில் வரக்கூடிய எழுத்துகள் பதினோரு எழுத்துகள் மட்டும்தான். மொழிக்கு இறுதியிலே வரக்கூடிய எழுத்துகள் பதினோரு எழுத்துகள் மட்டும்தான். மெல்லினம் இஞ், இன், இந்த், இம், இன் என்ற ஐந்து எழுத்துகள் தான் வரும். இடையினம் இ, இர், இல், இவ், இழ், இல் என்ற ஆறு எழுத்து வரும். உயிரெழுத்துல நெடில் எழுத்துகள் ஒற்றை சொற்களாக வருமே தவிர அது சொல்லுக்கு இறுதியிலே வராது. சரி, இப்போ இந்த நான் சொன்ன வல்லின மெய்கள் வராது அப்படின்னு சொன்னேன். ஆனால் அது குற்றியலுகரமாக மாறும்போது கு, சு, டு, து, பு, ரு என்று குற்றியலுகரமாக வரும்போது அது தனக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கும்போது அது மெய்யெழுத்து போல காட்சி தருகிறது. அந்த நேரத்தில் மட்டும்தான், அந்த மாதிரி வார்த்தைகள் மட்டும்தான் எப்படி வரும் அப்படின்னா மொழிக்கு இறுதியிலே வரும். மற்றவைகள் மொழிக்கு இறுதியிலே வராது. இப்போ பாருங்க, இந்த மெல்லினத்தில் இஞ் அப்படிங்கிற ஒரு எழுத்து, உரிஞ் அப்படிப்பட்ட சொல்லை இப்போ நாம் பயன்படுத்துறது கிடையாது. பழைய இலக்கணங்களில் இந்த மாதிரி ஒரு சொல் உண்டு. அது ஒரே ஒரு சொல்லு தான் இருக்குது. தமிழில் எவ்வளவு சொற்கள் இருக்கின்றன, லட்சக்கணக்கான சொற்கள்.
அதில் இருக்கக்கூடிய ஒற்றை சொல் உரிஞ் அப்படிங்கிற ஒரே ஒரு சொல்லு தான். அதே மாதிரி இன் அப்படின்னு வருதுல்ல, அந்த இன் என்ற எழுத்து ரெண்டே ரெண்டுல தான் வரும். இது பழைய காலங்களில் பயன்படுத்தினாங்க, வெறின் பொருண் அப்படிங்கிறது. மற்றபடி எங்கே வரும்னா சொற்களுக்கு இடையிலே வரும். சொற்களுக்கு இடையிலே இந்த இந்து என்ற சொல் வரும். ஆனால் இறுதியிலே வரும்போது இந்த ரெண்டுல மட்டும்தான் வரும். அதுக்கப்புறம் இந்த இன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்க, டன்னகரம். ஏன் அதை வந்து நம்ம டன்னகரம் அப்படின்னு சொன்னால் டாவுக்கு அப்புறம் நா போடுவோம். க ங ச ஞ ட ந. அதனால இதை நம்ம என்ன சொல்கிறோம், தன்னகர நகரம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மூன்று சுழி அப்படிங்கிறது பண் மண் அப்படின்னு வரக்கூடிய பெயர் சொற்களில் மட்டும்தான் வருமே தவிர வினை சொற்களில் வராது. அப்போ நாம் வந்து சென்றான் அப்படின்னு நம்ம எழுதணும்னா இந்த இன்னு போட்டு எழுதக்கூடாது. அதை நாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இல்லைன்னா பிழைகளாக மாறி போகும். இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்போ அடுத்தது பாருங்க, நகரம். இதை வந்து நம்ம என்ன சொல்லணும் அப்படின்னா ரன்னகரம் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கடைசியில் ட்ர ந அப்படின்னு வரும். அதனால இதை என்ன சொல்லணும்னா ட்ரன்னகரம், ரன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி வரும் அப்படின்னா பொன் அப்படின்னு வரும்போது பெயர் சொல்லாக வருகிறது. அதே மாதிரி அவன் அப்படின்னு வரும்போது பெயர் சொல்லாக வருகிறது. ஆனா சென்றான் அப்படின்னு வரும்போது வினைச்சொல்லாக வருகிறது. அப்போ வினைச்சொல்லிலையும் இறுதியில இந்த ரன்னகரன்னா வரும். சரிங்களா? அடுத்தது பாருங்க, யகர ஒற்று ஈ அப்படின்னு சொல்றோம். இந்த யகர ஒற்று எங்க வரும் அப்படின்னா பாய் அப்படின்னு வரும்போது பாய் முடைதல் அப்படின்னு சொல்றோம். அந்த மாதிரி வரும்போது இது பெயர் சொல்லாக வருகிறது. இது வந்து பெயர், இதுவும் என்ன ஆகிறது? பெயர். இங்க பாருங்க, இது வந்து வினை. இப்போ பாய் அப்படின்னு வரும்போது என்ன ஆகிறதுன்னா பெயராகிறது. பாய்ந்தான் அப்படின்னு வரும்போது அது வினையாகிறது. அப்ப அந்த இடத்துல பாய் அப்படின்னு வரும்போது என்னவாகிறது? வினை சொல்லாக வருகிறது. பாய்ந்தான் அப்படின்னு போடும்போது அது வினையாக வருகிறது. அப்ப அதுல வருது, இதுல வருது. அடுத்தது இர். இதை வந்து இர் அப்படின்னு சொல்லணும். வல்லினத்தை சொல்லும்போது இட் அப்படின்னு சொல்லணும். இந்த இர் இருக்கு பாருங்க, இந்த இர் வேர் அப்படின்னு பெயராக வரும். வேர் அப்படின்னு பெயராக வரும்.
பார் அப்படின்னு வரும்போது உலகம் என்று ஒரு பொருளை கொடுக்குது பெயர் சொல்லாக வந்து. அதுவே வினைச்சொல்லாக வரும்போது பார்த்தான் அப்படின்னு வினைச்சொல்லாகவும் மாறுகிறது. அப்போ இது வந்து பெயர்லையும் வரும், என்னத்தில் வரும், வினையாகவும் வரும். இப்போ பாருங்க, இது வரைக்கும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன் எப்படி வருது, ஈ எப்படி வருது, இர் எப்படி வருது அப்படின்னு பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது நாம் பார்க்க வேண்டியது இல் லகரவற்று இல். இதை என்ன சொல்லுவாங்கன்னா மேல் நோக்கிய லகரம் அப்படிம்பாங்க. இதை அப்படி கீழே இருந்து தொடங்கி அப்படி மேலே போய் முடிக்கிறோம். இது வந்து மேல் நோக்கிய லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வேல் அப்படின்னு நம்ம எழுதும்போது வேல் என்ற ஒரு வேலாயுதத்தை குறிக்கிறது. அப்போ இது வந்து பெயராக மாறுகிறது. அதே மாதிரி வென்றான் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல வரக்கூடிய வெல் அப்படிங்கிறது வினைச்சொல்லாக வருகிறது. பெயர் வினை, வினைச்சொல்லாக அது வருகிறது வென்றான் அப்படின்னு நம்ம சொல்லும்போது. அடுத்தது பாருங்க, ள. இந்த லாவை எப்படி சொல்லுவோம்னா கீழ்நோக்கிய லகரம் அப்படின்னு சொல்லுவோம். இதை பாருங்க, இப்படி தொடங்கி கீழே தான் வந்து முடியுது. ஆனால் இந்த லா என்னாச்சு, இப்படி தொடங்கி மேலே போய் முடியுது. அப்போ இது மேல் நோக்கிய லகரம், இது வந்து கீழ் நோக்கிய லகரம். இதை உச்சரிக்கும் போது கவனமாக உச்சரிக்கணும். நுனி நாக்கில் உச்சரிக்கும் போது வேல் அப்படின்னு உச்சரிப்போம். இதை உச்சரிக்கும் போது வேள் அப்படின்னு சொல்லிட்டு நாக்கை இன்னும் மடித்து நடுப்பகுதியில் போய் உச்சரிப்போம். இப்போ வேள் அப்படின்னு சொல்லும்போது தலைவன், இப்போ வேள்பாரி அப்படிங்கிற ஒரு நாவல் வந்தது. கந்தவேள் அப்படின்னு முருகப்பெருமானை சொல்லுவார்கள். அப்போ இந்த வேள் அப்படின்னு சொல்லும்போது பெயராக வருகிறது. இது பெயராக மட்டும்தான் இருக்கு, இணை இதில் வரல. அடுத்தது ழகரம். இது வந்து தமிழ் மொழிக்கே உரிய சிறப்பு எழுத்தாக கருதப்படுகிறது. அதனால தான் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லா சொற்களையும் அவரவர்கள் தங்கள் சொற்களாக மாற்றிக்கொள்ளும்போது இந்த ழகரத்தில் வரக்கூடிய சொற்கள் மாத்திரம் யாராலையும் மாற்ற முடிவதில்லை. அதனால தான் நம்முடைய இசைக்கருவிகளில் யாழ் என்பது நாம் ஏற்படுத்திய இசைக்கருவி, குழல் என்பது நாம் ஏற்படுத்திய இசைக்கருவி என்று அவற்றையெல்லாம் நம்மோ நம்முடையது என்று சொல்வதற்கான உரிமையை இந்த ழ என்ற எழுத்து நமக்கு கொடுக்குது.
அதனால தான் தமிழ் அப்படின்னு தான் நம்ம சொல்லணுமே தவிர தமிழ் அப்படின்னு அழுத்திக்கிட்டு சில பேர் சொல்லுவாங்க, ழகரம் வரவே வராது. ஆனால் தமிழர்கள் அப்படின்னு சொன்னால் அந்த ழகரம் வரணும். கஷ்டப்பட்டாவது நாம் அந்த ழகரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போ இந்த இடத்துல தாழ்பாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்னு வச்சுக்கோங்க. தாழ்போடு. இப்போ தாழ் அப்படிங்கும்போது அந்த இடத்துல பெயர்னு வருது. தாழ்ந்தேன் அப்படின்னு வரும்போது அது என்னவாகிறதுனா வினையாக வருகிறது. அப்போ பெயராக வரக்கூடிய சொற்கள் நம்ம பார்த்தோம். இந்த லகரம் ல கீழ்நோக்கிய ல, அதே மாதிரி இங். அடுத்தது நாம பார்க்க வேண்டியது இவ். அந்த இவ் எங்கெல்லாம் வரும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இந்த வகர ஒற்று, இதை வந்து வகர ஒற்று, லகர ஒற்று, ழகர ஒற்று அப்படி சொல்லணுமே தவிர இவ் அப்படின்னா புரியாது. ஈ அப்படின்னா ஈய சொல்கிறாங்களா ஈய சொல்கிறாங்களா அப்படின்னு புரியாது. இப்போ இவ் இது என்ன பண்ணுன்னா சுட்டு சொற்கள் இருக்குல்ல, சுட்டு எழுத்துக்கள்னு நம்ம சொல்லுவோம்ல, அ இ உ சொல்லுவோம், இதை சுட்டெழுத்துன்னு. இந்த ஊங்கிறத இப்போ நம்ம பயன்படுத்துறதில்ல. அது அப்படின்னு சொல்லும்போது தூரத்தில் இருக்கிறத சுட்டுவோம், இது அப்படின்னு சொல்லும்போது பக்கத்தில் இருக்கிறத சுட்டி காட்டுவோம், உது அப்படின்னு சொல்லும்போது இங்கேயும் இல்லாமல் அங்கேயும் இல்லாமல் நடுவில் இருக்கிறத நம்ம உது அப்படின்னு சொல்லணும். ஆனால் நாம் அந்த சொல்ல பயன் அந்த எழுத்தை நாம் பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் இந்த இடத்துல பழைய காலங்களில் ஔ அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஊ அப்படின்னு சொல்லியிருக்காங்க, தெவ், தெவ்வுன்னா பகைவர்கள், தெவ்வர் அப்படின்னா பகைவர்கள். அப்போ தெவ் அப்படிங்கிற இந்த நாலே நாலு சொற்கள் தான் இந்த வகர ஒற்றில் இருக்குது. இப்போ இது ஓரளவு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குற்றியலுகரம் ஏற்கனவே நான் சொன்னேன். குற்றியலுகரத்தில் நம்ம எப்படி எழுதுவோம் அப்படின்னா காடு அப்படின்னு ஒரு சொல்லு எழுதுவோம். இப்போ இந்த சொல் காடு அப்படின்னு சொல்கிறத காடு அப்படின்னு சொல்ல மாட்டோம், காடு அப்படி தான் சொல்லுவோம். இந்த வாயை பாருங்களேன், காடு அப்படி தானே சொல்லணும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், காடு அப்படி தானே சொல்கிறோம், வாயை விரித்து சொல்கிறோம். அது வந்து தனக்குரிய மாத்திரையில் குறைந்து ஒலிக்கிறது. இதுக்கு வந்து ஒரு மாத்திரை வராது. மாத்திரைன்னா என்னன்னு தெரியும் உங்களுக்கு. ஒரு எழுத்தை உச்சரிப்பதற்கான கால அளவை தான் நாம் வந்து மாத்திரை அப்படின்னு சொல்கிறோம். கை நொடிக்கும் நேரமும் கண் இமைக்கும் நேரமும் தான் மாத்திரை, சரிங்களா? அப்போது இந்த காடு அப்படின்னு வரும்போது அது மெய்யெழுத்தை போல ஒலிக்கிறது. அதனால் இது வந்து குற்றியலுகரம். டு வந்திருக்கு பாருங்க, டு. அதே மாதிரி பார்த்து அப்படின்னு நம்ம சொல்லும்போது இந்த தூ, இப்படிதான் எல்லாத்தையும் நம்ம எடுத்துக்கணும். இப்போ காசு அப்படின்னு சொல்கிறோம், சு.
பாகு அப்படின்னு சொல்கிறோம், கு. அந்த மாதிரி இந்த எழுத்துக்களை நாம் எடுத்துக்கொள்ளணும். இப்போ சாரு அப்படின்னு சொல்கிறோம், பழச்சாறு அப்படின்னு வரும்போது ரு அப்படின்னு முழுவதும் உச்சரிப்பதில்லை. இந்த மாதிரி சாறு அப்படின்னு வரும்போது எப்படி வருது? இந்த மாதிரி ஒவ்வொரு எழுத்தும் குற்றியலுகரத்தில் இந்த வல்லின மெய்கள் உகர மெய், அந்த உகரம் என்ற ஒரு எழுத்தை பெற்று இது இந்த மாதிரி வரும்போது மாத்திரையில் குறைந்து ஒலிக்கிறது. இது மட்டும்தான் ஈற்றெழுத்தாக வரும். மற்ற புள்ளி எழுத்து, அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இற்று, இதெல்லாம் வரவே வராது. அப்படி நம்ம எழுதிட்டோம் அப்படின்னா அதெல்லாம் தப்பு, இல்லைன்னா அது வேற்று மொழி சொற்களாக இருக்கும் என்பது பொருள். இப்போ நம்ம எழுதும்போது பாருங்களேன், பார்க் அப்படின்னு எழுதுகிறோம். இப்போ பார்க் அப்படிங்கிறது தமிழ் சொல் இல்லை, பார்த்த உடனே நமக்கு தெரியுது. ஏன்னா இக்கு மொழிக்கு முதலில் வராது. அப்போ இது என்னது அப்படின்னா பிற மொழிச்சொல் அப்படின்னு நாம் கண்டுபிடித்து கொள்ள வேண்டும். சரிங்களா? நல்லா புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அதில் வந்து கமெண்ட்ஸில் எழுதுங்க, அதை நான் உங்களுக்கு மீண்டும் சொல்லிக் கொடுக்குறேன். சரிங்களா? நன்றி.